உம்முடைய இரக்கம் மகா பெரிய இரக்கம் ஆண்டவரே. நீர் இன்னும் யார் என்பதை நாங்கள் முக்கியப்படுத்தாமல் ஆண்டவரே, உலகத்திலும் பாவத்திலும் உழண்டு அந்த சாயத்திலே தான் உம்மை நாங்கள் அறிந்து கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோம். அப்படி அல்லாமல் ஆண்டவரே, உம்முடைய வேதத்திலும் இயற்கையிலும் எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலும் ஆண்டவரே, ஆவியானவருடைய துணையோடு உம்மை அறிந்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இப்பொழுதும் எங்களோடு கூட நீர் பேசும். நீர் ஏன் எங்களை படைத்தீர் ஆண்டவரே? எதற்காக நாங்கள் தாயின் கருவிலே உருவானோம்? நாங்கள் ஏன் வாழுகிறோம்? எங்கு போகிறோம்? எங்களோடு நீர் பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்ம இன்றைக்கும் ஒரு முக்கியமான தலைப்பில் ஒரு பாயிண்டை தான் நாம் சிந்திக்க போகிறோம். It's a very important thing. ஏன்னா நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்ம ஏற்கனவே ஒன்று பார்த்திருக்கிறோம் introduction, the privilege of a Christian. நம்ம ஒரு விசுவாசினுடைய மேன்மை இல்லாவிட்டால் ஆசீர்வாதங்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதுல ஒரு பிரதானமான காரியம், ஏன்னா நம்ம எப்படி தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அது என்ன என்று சொன்னால், we are the temple of God. நாம் தேவனுடைய ஆலயங்கள். நல்லா புரிஞ்சுங்க பிரியமானவர்களே. Is it really exciting exciting you? உங்களை அதை மயிர்குச்சரிக்க பண்ணுகிறதா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய நேரங்கள்ல நமக்கு அந்த மாதிரி எதுவுமே பெரிய அளவுல அப்படி இல்லாம போயிருது. நாம் தேவனுடைய ஆலயம். ஏதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, என் மனதிலே துதியின் ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் போது கூட ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருந்தது. என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எதை லைஃப்ல ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்னா, நல்லா தெரிஞ்சுக்கங்க, என்னுடைய சந்தோஷம் இந்த உலகத்திலே நான் வாழுகிறதுல என்னுடைய சந்தோஷம், அதற்கு நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும், அதன் அடிப்படையிலே வருகிற ஒரு சந்தோஷம். அடுத்து நான் ஃபோக்கஸ் நாம் ஃபோக்கஸ் பண்ற காரியம், எனக்கு சில துன்பங்கள் இருக்கிறது, கஷ்டங்கள் இருக்கிறது, அந்த இந்த உலகத்துல இந்த உலகப்படியான காரியங்களின் நிமித்தமாக அந்த துன்பத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்றோம். ஆனா கிறிஸ்துவை எந்த அளவுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுகிறோம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நாம் அவருடைய ஆலயமாய் இருக்கிறோமா? நிறைய நேரங்களில் நம்ம இதெல்லாம் நம்மளை எக்ஸைட்டே ஆகல. நமக்கு ஒரு சாதாரண பிரியாணி கூட நம்மளை ரொம்ப எக்ஸைட் பண்ணுது. ஓ, அந்த கடை பிரியாணியா, அவர் செஞ்ச பிரியாணியா, எக்ஸைட் பண்ணுது. இந்த வாசனையா எக்ஸைட் பண்ணுது. ஓ, இந்த சாரியா, இந்த பிராண்டட் ஷர்ட்டா எக்ஸைட் பண்ணுது. என்ன அழகான ஒரு சீனரி எக்ஸைட் பண்ணுது. ஒரு இசை நம்மளை எக்ஸைட் பண்ணுது. ஒரு பிள்ளைகளை எடுத்து நம்ம கொஞ்சும் பொழுது அது எக்ஸைட் பண்ணுது நமக்கு. ஒரு என்ன மன உற்சாகத்தை நமக்கு கொடுக்கிறது. ஆனால் நாம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம் என்பதிலே எந்த அளவிற்கு அதை நம்மை நாம் உற்சாகப்படுத்த முடிகிறது பிரியமான? அதாவது நீங்க உங்க லைஃபை வந்து நிறைய நேரங்களை நம்ம நினைக்கிறோம், அப்கோர்ஸ் நாம் எல்லாம் ரட்சிக்கப்பட்டவர்கள், வேறு பிரிக்கப்பட்டவர்கள், தேவனை நேசிக்கிற ஜனம், ஜெபிக்கிற ஜனம், ஊழியம் செய்கிற ஜனம். ஆனால் வேதத்திலே கூறப்பட்ட முக்கியத்துவங்கள் என்னுடைய முக்கியத்துவங்களாய் இருக்கிறதா? ரொம்ப ஆழமாக சிந்திக்க வேண்டிய பிரியமானவர்களே. நல்லா யோசிச்சு பாருங்களேன். என்னைக்காவது ஒரு நாள் ச்சே, நான் தேவனுடைய ஆலயமா இருக்கிறேனே அப்படின்னு ரொம்ப பூரிப்பாய் சந்தோஷப்பட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இருக்கோமா? அதெல்லாம் நமக்கு பெருசாவே தெரியல. எனக்கு வேலையில அடுத்து ஒரு ப்ரொமோஷன் இருந்தா I will be excited. புதுசா ஒரு கார் வாங்கினா I will be excited. ஒரு வீடை கட்டினா நான் நான் பயங்கரமான ஒரு மன உற்சாகத்தில் இருப்பேன். அடுத்தபடியே என்னுடைய தோல்விகள், என்னுடைய பிரச்சனைகள் நமக்கு துன்பத்தை கொடுக்கிறதாகவே இருக்கிறது. நான் என்ன சொல்ல வரேன்னா, உலகத்தானுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கான்னு எனக்கு அருமையான தேவஜனமே சிந்தித்து பாருங்கள். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் ஒரு தேவனுடைய ஆலயமா இருக்கிறேன் என்று வேதம் சொல்லுகிறதே, அவர் எப்படிப்பட்ட மேன்மை உள்ள தேவன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த எக்ஸைட்மெண்ட்டை நீங்க மரியாளுடைய வாழ்க்கையில நீங்க படிச்சு பார்க்கலாம். மரியாளுடைய பாடல் என்று ஒன்று இருக்கு. காபிரியேல் தூதன் மரியாளோடு பேசின பொழுது அவள் தனக்குள்ளே கிறிஸ்து உருவாகி கொண்டிருக்கிறார் என்ற மகிழ்ச்சியிலே அவள் பாடின பாடல். அந்த எக்ஸைட்மெண்ட் யோசிச்சு பாருங்க. ஆமென் பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு ஒரு எக்ஸைட்மெண்டோட அந்த பாடலை அவள் பாடுகிறாள். அதை என்னெல்லாமோ நடக்கிறது. அவளுடைய வார்த்தை ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு எக்ஸைட்டடாக இருக்கிறதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனா நீங்களும் நானும் அந்த தேவனுடைய ஆலயம் என்கிற அந்த எக்ஸைட்மெண்ட், எனக்கு என்ன, நான் மீண்டும் மீண்டும் அதே சொல்றேன்னு நினைக்காதீங்க.
எனக்கு அருமையான தேவஜனமே, எனக்கு அருமையான தேவஜனமே, எவ்வளவு பெரிய ஒரு காரியம், எவ்வளவு பெரிய காரியம், ஆச்சரியம் பிரியமானவர்களே. ஆமென். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனாகிய கர்த்தர் நம்மளை தேவனுடைய ஆலயங்களாய் மாற்றி இருக்கிறார். அதை குறித்து தானே. ஏன்னா நான் ஏன் இதை சொல்றேன்னா, இப்படிப்பட்ட சந்தோஷம் இது யார் யார் ஆலயமா நான் இருக்கிறதுக்காக ஒரு நாள் கூட நான் சந்தோஷப்பட்டதே இல்லை நீங்க நினைச்சீங்கன்னா, எங்கேயோ உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு முக்கியத்துவத்தில் ஒரு தவறு இருக்கிறது என்று அர்த்தம் பிரியமானவர்களே. உங்களுடைய சந்தோஷத்தை என்கிட்ட சொல்லுங்க, அது எப்படிப்பட்ட சந்தோஷமா இருக்கிறது என்று. உங்களுடைய கவலையை சொல்லுங்க. எல்லா மனிதர்கள் மூலமாகவும் நாமும் இருக்கிறோமோ பிரியமானவர்களே. ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும். அல்லேலூயா. உங்க தாய் தகப்பனால பெறலைங்க நம்ம. ஹலோ, தாய் தகப்பனால பெறல. நீங்க ஒரு ஆணாகவோ ஒரு பெண்ணாகவோ யார் கொடுத்திருக்கா தெரியுமா? தேவன் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அவரால் நம்ம பெற்ற ஒரு ஆலயங்க நம்முடைய சரீரம். யோசித்து பாருங்க, இது சோ யூனிக். இதுக்கு என்ன கிரையை நம்ம செலுத்தி இருக்கோம் சொல்லுங்க பார்ப்போம். உலகத்துல இவ்வளவு சந்தோஷம், சமாதானம், ஒவ்வொரு நாளும் எவ்வளவு அந்த ஃப்ரை, இந்த இது, இந்த ஃப்ரூட், என்னென்னலாமோ என்ஜாய் பண்றோம். எவ்வளவோ எவ்வளவோ நம்ம சேர்ந்து இருக்கோம், அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த சரீரம். அது யாரால பெற்றிருக்கும் தெரியுமா? தேவனால். இதை குறித்து நம்ம எக்ஸைட்மெண்டே வரலையேங்க. இந்த சரீரத்தை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனால் பெற்றதும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவி என்னுடைய என்னது, உங்களில் தங்கியும் இருக்கிற. உங்களுக்கு அப்ப யார் தங்கி இருக்கிறார்? பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமா இருக்கிறது. அது ரெண்டா பிரிச்சு பார்க்கணும்னா அந்த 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 வார்த்தையை, உங்களில் பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கிறபடியினால் நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்களா? முதல் காரியம், உங்க சரீரத்தை உங்க அப்பா தரல, உங்க அம்மா தரல, அது ஒருவேளை பிசிக்கலா உண்மையா இருக்கலாம். தேவனால் பெற்றுட்டு உங்களுக்குள்ள இப்ப நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுக்குள்ள யார் இருக்காவா? பிரியமானவர்களே, ஏக திருத்துவத்தின் ஒருவரான பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். நீ யோவான் பதினான்காம் அதிகாரத்துல இருபத்தி மூன்றாம் வசனத்தை பாத்தீங்கன்னா, நீ என் வசனத்துக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சு நடந்தேனா நீ என்னில் அன்பா இருக்கிறன்னு நான் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் உங்க உள்ளத்துல இருந்து வாசம் பண்ணுவாரா? நம்ம இந்த வசனத்தை கூட நம்ம படிப்போம், எடுத்தோன்னு வருது என் கையில. யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள், புளூரல்ங்க, நாங்கள் நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். பாக்குறதுக்கு வேணா ஒரு பைத்தியக்கார மாதிரி நீங்களும் நானும் இருக்கலாம் வெளி உலகத்துக்கு, இல்ல எல்லாரும் மாதிரியும் கூட இருக்கலாம். அருமையான தெய்வஜனமே, பரிசுத்த ஆவி, ஏக திருத்துவத்தின் ஒரு ஆவி உங்களுக்குள்ளே தங்கி இருக்கிறாரே, இவரை திருப்திப்படுத்துகிறதற்கு, இவரை சந்தோஷப்படுத்துகிறதற்கு, இவரை கனப்படுத்துகிறதற்கு, இவரை தொழுது கொள்கிறதற்கு, இவருடைய வார்த்தையை கேட்பதற்கு, இவரோடு ஐக்கியப்படுகிறதற்கு, ஜெபத்திலே தரித்திருப்பதற்கு what importance has been given? நீங்களும் நானும் நிறைய நேரங்கள்ல தொண்ணூறு சதவீதம் அவரை தேடுகிறது என் பிரச்சனையில இருந்து நான் வெளியே வரணும், அது ஒண்ணுதான் நமக்கு. I want to come out. I want to come out. I just want to come out of my problems. ஆனா எவ்வளவு பெரிய மேன்மை பிரியமானவர்களே. நிறைய நேரங்களில் we are complaining to God. எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை. ஆனா நீங்கள் தேவனுடைய ஆலயம் பிரியமானவர்களே. எப்படியா ஆவியானவர் வந்து வாசம் பண்ணுவாராம். அது உங்களை, is it amazing you? இதை குறித்து நீங்கள் மயிர்குச்சரிக்கிறீர்களா பிரியமானவர்களே? என்றைக்காயிலும் ஒரு நாள், நான் அடிக்கடி சொல்லுவேன், when I was in, in Italy, வாட்டிகன்ல இருக்கும்போது நான் பேதுருவனுடைய ஆலயத்தை பார்ப்பதற்காக ஒரு பெரிய கியூ மார்னிங்ல நின்று கொண்டிருந்தேன். நான் பல முறை உங்களிடத்துல சொல்லியிருக்கிறேன். நான் மறக்கவே மாட்டேங்க. ஆண்டவர் என்னோட சொன்னார், ஆவியானவர் என்னோடு பேசின, எங்க நிற்கிறாய் மகனேன்னு கேட்டாரு. நான் பேதுருவனுடைய ஆலயத்தை நான் பார்க்க நிற்கிறேன் என்று சொன்னேன்.
அடுத்த கேள்வி கேட்டார், அவன் யாருன்னாரு. ஒரு மீன் பிடிக்கிறவன் என்று சொன்னேன். ஒரு மீன் பிடிக்கிறவன் அவனுடைய வாழ்க்கையை எனக்கு முழுமையாக அர்ப்பணித்தபடினால் நான் அவனை எப்படி கனப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று உள்ள போய் பார் மகனே என்றார். ஒவ்வொரு பெயிண்டிங்கும் சீலிங்ல பாத்தீங்கன்னா பதினாலு வருஷம் லியனார்ட் டோவன்ஸ்கி அப்படி சேலையிலேயே படுத்து படுத்து படுத்தே பெயிண்ட் பண்ண, அந்த இடத்துல எல்லாம் போய் பெயிண்டே பண்ண முடியாது. அவ்வளவு ஆர்டிஸ்டிக்கான நேச்சுரல் பெயிண்டிங். அந்த பெயிண்ட் அப்படி சேலையில படுத்து படுத்து பெயிண்ட் பண்ணனால அந்த கண்ணிலேயே அவன் கண்ணிலேயே அந்த மை விழுந்தனால he became partially blind. அப்படி சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னாரு, மகனே, அந்த மனிதர்களால் கட்டப்பட்ட ஆலயத்தில் நான் வாசமாயிருக்கிறதை காட்டிலும் உன் உள்ளத்தில் நான் வாசமாயிருப்பதையே நான் விரும்புகிறேன் என்றார். பல வருஷம் ஆச்சுங்க, பத்து பதினஞ்சு பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்கும். I still remember that. உங்களுக்குள் வாசம் பண்ண விரும்புகிற தேவன். நாம் எதை குறித்து கவலைப்படுகிறோம் பிரியமானவர்களே? நம்முடைய சந்தோஷம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? ரொம்ப வேதனையா இருக்கு பிரியமானவர்களே. What is our priority? ஆண்டவரே, அடுத்து நான் அப்படி செய்யணும், நான் அந்த நாட்டுக்கு போயிடணும், இதை துள்ளணும், இதை செய்யணும், பிள்ளைகளுக்கு சொத்தை சேர்த்து வைக்கணும், நகையை வாங்கணும், எல்லாம் அவசியம் தான் பிரியமானவர்களே, நான் இல்லைன்னு சொல்லவில்லை. இந்த மனிதர்களா இருக்கிற நம்ம பொறுப்பு உண்டு. ஆனால் what is exciting you? ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு ஃப்ளவர் வீட்டுல வச்சிருக்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வாட்டர் பிளான்ட் இல்லைன்னா ஒரு சாதாரண இன்டோர் பிளான்ட் இல்லைன்னா அவுட்டோர் பிளான்ட் நம்மளை எக்ஸைட் படுத்துற அளவுக்கு கூட நான் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறேன், என் ஆவி தேவனுடைய ஆவியானவர் எனக்குள்ளே நிரந்தரமாய் தங்கி இருக்கிறார் என்பதுல ஒரு எக்ஸைட்மெண்ட் கூட நமக்கு இல்லை. In fact we are grumbling to God. நான் என்னத்தை சொல்லுவேன், நான் என்னத்தை பிரசங்கிப்பேன் பிரியமானவர்களே? இந்த சபைக்குள்ளே நீங்களே இந்த ஆலயம். What is happening to our churches today and believers today? I don't know. I just don't know. ஏன்னா உண்மையிலேயே நீங்க தேவனுடைய ஆலயம், ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறாருன்னு சொன்னா, are you spending quality time with you, with him? Where is your prayer life? Show me your prayer life. Show me. உங்கள் பின்னாலே வருகிற ஒரு தெய்வம் நம்மை கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவி ஆலயமாக உருவாக்கி இருக்கிறார்.
நம்முடைய எண்ணெல்லாம் என் பிள்ளையுடைய எதிர்காலம், என்னுடைய எதிர்காலம், நீர் என்னுடைய ஆலயமா இருக்கிறீரே, எனக்குள் வாசம் பண்ணுகிறீரே, நான் எப்படி பேசுகிறேன், எப்படி நான் பார்க்கிறேன், எதற்காக அழுகிறேன், யாரை தேடுகிறேன்? பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறீர் என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? ஒரு கேள்வியோட நிக்குதுங்க அந்த வசனம். நிறைய பேர் நமக்கு தெரியல. அதான் என்ன சொல்லுதுன்னா, நீ உனக்கு சொந்தமே இல்லை, நான் உன்னை கிரயத்துக்கு கொண்டுட்டேன், என்னுடைய ஆலயமா மாத்திட்டேன், என்னுடைய ஆவியை உனக்குள்ள வச்சிருக்கிறேன், இனி என் சித்தத்திற்காகத்தான் நீ கவலைப்படணும், எனக்குண்டானவைகளுக்குத்தான் நீ பரிதபித்து நிற்க வேண்டாம். நம்ம இன்னுமே நம்ம எல்லாருமே ஒரு இடத்துல எஸ்கேப் ஆயிடும். எப்படின்னா, நான் ஒரு பாவி, நான்லாம் சாதாரணமான ஆளு அப்படி சொல்லாதீங்க தயவு செய்து. நீங்களாம் அப்படி சாதாரணமான ஆள்லாம் இல்ல. நான் ரொம்ப பாவிங்க, நான் சாதாரண ஆளுங்க, நான் நான் என்னங்க, நான் மனுஷங்க, மண்ணுங்க. No, you are not. You are not. You are the temple of the Almighty God, where His Spirit dwells. Show me the proof in your life. Show to the world. அதனால ஆண்டவர் சொன்னாரு, என் மக்களே, நீங்க உப்பாகவும் ஒளியாகவும் எனக்காக இருங்கள் என்று. What a saying is that? நம்மளே தடுமாறி தெரிகிறோமே, நாமே குருடர்கள் போல தெரிகிறோமே. எதுக்கு சந்தோஷப்படணும், எதுக்கு சந்தோஷப்படக்கூடாதுன்னு நமக்கு தெரியலையே பிரியமானவர்களே. நான் என்னத்தை சொல்லுவேன்? மனம் கசந்து அழுவோம். I don't know. I just don't know. ஒருவேளை அவருடைய நியாய சிங்காசனத்தின் முன்பாக நாம் நிற்கும் பொழுது அவர் ஒரு ஞாபக புஸ்தகம் ஒன்று வைத்திருக்கிறாரே, the book of remembrance. அதில் நாம் பேசின வார்த்தைகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய முக்கியத்துவம் எல்லாம் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறதே. இன்றைக்கு அநேக விசுவாசிகளுடைய வாழ்க்கையில ஜெபமே இல்லை பிரியமானவர்களே. Who bothers? எனக்கு வேலை பளு ரொம்ப ஜாஸ்தி. Who wants that money? கடவுள்கிட்ட நீங்க போய் சொன்னீங்கன்னா, ஆண்டவரே என்னால ஜெபிக்கவே முடியல, எனக்கு தான் இப்படி வேலையை நீங்க கொடுத்துருக்கீங்க, அப்ப அதை வேணா நிப்பாட்டட்டுமான்னு கேட்பாரு. எனக்கு இதுதான்டா முக்கியம். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத பங்கை தெரிந்து கொண்டாள். மார்த்தாள் சொல்றா, எனக்கு வீட்டுல அந்த வேலை இருக்கு, எல்லாரும் வந்திருக்காங்க, இப்ப நீங்களாம் சாப்பிட. Every argument is correct. Every argument is correct. Martha was right. But the Lord says, you missed the point, Martha. Martha, you missed the point narrowly. நான் தான் உனக்கு முக்கியம், நீ என்னுடைய ஆலயம். ஒரு சின்ன பிள்ளை கூட நீங்க எல்கேஜி யூகேஜில கொண்டு விட்டீங்கன்னா அந்த பெல் அடிச்ச உடனே தன் தாய்க்காவது தகப்பனுக்காவது அப்படியே கண்ணு பூரா தாய் தூரத்துல வந்துட்டாளா, தகப்பன் தூரத்துல வந்துட்டாளா நிக்கும். பிரியமானவர்களே, நாம் எப்படி இருக்கிறோம்? உங்கள் சரீரத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு கிரயமாய் கொடுத்தாரே, வாங்கியிருக்காரு. இருபதாம் வசனம் அப்படிதான் சொல்லுது, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. சும்மா ஒண்ணும் இல்ல, அவர் தன்னுடைய மரணத்தினாலே உங்களை வாங்கியிருக்காராம். இந்த ப்ராப்பர்ட்டி, ஒரு வீடை நீங்க காசு கொடுத்து வாங்கின பின்னாடி அந்த அடுத்த ஓனர் வந்து ஏதாவது கிளைம் பண்ண முடியுமாங்க? நீங்க ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க, இல்ல ஒரு வீடை கட்டியிருக்கீங்க, ஒரு லேண்டு காசு கொடுத்தா வாங்கி கட்டியிருப்போம். கிரைய அவன், ஏய் நீ யாரியா? ஆமா எனக்கு ஏன் இதாங்க, பிசாசு அப்படித்தான் வர்றான்னு, உலகம் அப்படித்தான் நமக்குள்ள வருது. ஆனா ஆண்டவர் கிரயத்துக்கு வாங்க, உங்க ப்ராப்பர்ட்டி நீங்க இல்லைங்க. நல்லா கவனிங்க இந்த வசனத்தை, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுடைய வைகளாய் உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். என்ன செய்யணுமா? உங்கள் சரீரத்தாலும் உங்கள் ஆவியாலும் தேவனை மகிமை. ஏன்னா கிரையம் ஏன் ப்ராப்பர்ட்டிங்கிறார் ஆண்டவர். இப்ப என்ன தெரியுமா அக்யூசேஷன் ஆவிக்குரிய வாழ்க்கையில? ஏன் ப்ராப்பர்ட்டியை எனக்கு விரோதமாக நீ செயல்படுத்தி கொண்டிருக்கிறாய். That is going to be a judgment for that. It's my property. It is my life. இது என்னுடைய குமாரனுக்கு சொந்தமானது. இது என் குமாரனுக்கு சொந்தமானது. நீங்கள் உங்களுடைய நல்ல பிரியமானவர்களே, ஆதி பரிசுத்தவான்கள் தங்கள் சரீரத்தையும் தங்களுடைய கஷ்டங்களையும் பாராமல். இன்னும் நமக்கு என்ன இருக்கு தெரியுமா? எக்ஸைட்மெண்ட். நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. ஒருவேளை நீங்களும் நானும் அப்படி இல்லாம கூட இருக்கலாம்.
ஒரு ஜாப்ல ஒரு சேஞ்ச், ஒரு ப்ரொஃபஷன்ல ஒரு இது, ஒரு சம்பளம் கூடுறதுல இருக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட். இயேசுவினுடைய ஆலயம் நான் கிரயத்துக்கு கொல்லப்பட்டேன். யோசிச்சு பாருங்க, கடவுளுக்கு எல்லாம் என் வாழ்க்கைங்க, என் இஷ்டப்படி தானங்க நாங்க வாழ முடியும். இல்லைங்க, நீங்க உங்களுடையவங்களே கிடையாதுங்க. You are bought with a price. கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே. நீங்க அடுத்த பிசாசு உங்ககிட்ட வந்து உங்க மூளையில பேசும்போது, ஏ பிசாசே, நான் கிரயத்துக்கு கொல்லப்பட்டேன், என் மேல என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, அவர் சொல்றதான் என்னால செய்ய முடியும், நீ ஏட்டிக்கு போட்டி வந்து என்கிட்ட பேசிக்கிட்டே நேரம் உன் நேரத்தை என்கிட்ட வீணாக்காதன்னு சொல்லுங்க. ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய, எப்படி? ஆகையால் தேவனுக்கு உடையவர்கள், தேவன் உடையவர்கள், தேவனுக்கு சொந்தமானவர்கள், தேவனுடைய ப்ராப்பர்ட்டி ஆகிய நீங்கள் உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். என்னைக்காயிலும் அந்த சிந்தனை, என் ஆவியினாலும் என் சரீரத்தினாலும் என் அப்பா இயேசுவை நான் மகிமைப்படுத்தணும்னு, அதுக்கு முக்கியத்துவம் நம்மகிட்ட உண்டா பிரியமானவர்களே? I'm deeply concerned and what I'm speaking. And I believe I'm speaking from my heart. என் இருதயத்திலிருந்து. நீ நிறைய நேரங்களை சொல்லிடுறோம், தேவனுடைய அந்த காலத்துல இருந்த தேவனுடைய அற்புதங்களை அடையாளம் எங்க? இதை ஒழுங்கா செஞ்சா வல்லமை நமக்கு வருங்க. இதை ஒழுங்கா செஞ்சா போதும். நீங்க உங்க சபையில் உள்ள அங்கத்தினர்களை பார்த்து ஏமாந்துடாதீங்க. அவங்களாம் எங்க போறாங்களோ எனக்கு தெரியாது. I'm not joking. I tell the truth. I am alive today only to tell the truth. நான் நேற்று கூட ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே போதும் ஆண்டவரே, நீங்க என்னை எடுத்துக்கங்க. யாருமே நான் சொல்றதை கேட்கல, யாரும் திருந்துற மாதிரி தெரியல, என்னையே ஆண்டவரே இந்த பூமியில என்ன வச்சு நான் கஷ்டப்படணும்? God was silent. And I believe he must be weeping. என் மகனே, நீயே இப்படி கேட்கிறாயா? நீ ஊழியம் செய்யாட்டினாலும் பரவாயில்லடா செல்லமே, என்னைய சரீரத்திலும் ஆவியிலும் என் குமாரனை நீ மகிமைப்படுத்தும்படியாகவே உன்னை தெரிந்து கொண்டேன். என் உயிரே குமாரன் தான், என் உயிரே குமாரன் தான். அவரை கனப்படுத்துறது இந்த பூமியை நான் படைச்சேன். கோடிக்கணக்கான தூதர்களை இயேசுவை கனப்படுத்துவதற்காகவே நான் படைத்தேன். என் குமாரன், என் செல்ல குமாரன், என் ஜீவன் என்று நீ அறியாயோ என்று சொன்னார். நான் என்னத்தை சொல்லுவேன்?
நான் என்னத்தை சொல்லுவேன் பிரியமானவர்களே? மனம் திரும்புவோம், மனம் திரும்புவோம், மனம் திரும்புவோம். நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்போம். நம்முடைய கவலைகளை மாற்றி அமைப்போம். நம்முடைய முக்கியத்துவங்களை மாற்றி அமைப்போம். ஒரு நாள் நீங்க நிக்கணுமே அவர் முன்னாடி நியாயத்தீர்ப்புல ஒத்தையில நிக்கணுங்க. குடும்பமெல்லாம் போய் நிக்க முடியாதுங்க. இவர் என்னுடைய கணவன், இது என்னுடைய பிள்ளைகள், அதெல்லாம் ரைட்டு, நான் தந்தது எனக்கு தெரியும். Did I not bought you with a price? நான் உன்னை கிரயத்திற்கு வாங்கவில்லையோ மகளே, மகனே? My Lord. நான் என்னத்தை சொல்லுவேன்? நான் எவ்வளோ வசனங்களை எடுத்து வச்சேன், என்னால இந்த ரெண்டு வசனத்தை கூட என்னால முடிக்க முடியல பிரியமானவர்களே. The Lord is looking forward for a change. உங்களிலே ஒரு மாற்றம், உங்களுடைய முக்கியத்துவங்களில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உண்மையும் பரிசுத்தமும் உள்ள தேவனே, எங்களோடு நீர் இடைப்படும், எங்களோடு நீர் இடைப்படும் ஆண்டவரே. எங்களை மாற்றுங்க, எங்களை மாற்றுங்க. Lord, we are sorry, Lord. We haven't identified the real picture for which we exist, Lord. We don't know. Our values are very secular. We are no longer spiritual, Father. We want to turn the whole Bible into a secularism. We want you to be very secular, which is an abomination to you. Come down, Lord, and change us through. எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. இந்த சின்ன கூட்டம் தான் நாங்க. We are very small in numbers. மாற்றம், மாற்றம், மறுரூபம், மறுரூபம் அப்படின்னு தாகத்தோட மார்பில் அடித்துக் கொண்டு நீர் சொல்லுகிறீர். என் குமாரனை பிரியப்படுத்த நீங்கள் மறுரூபமாக மாட்டீர்களா என்று பிதாவானவர் எங்களை கேட்டது போல் இன்றைக்கு இருந்தது ஆண்டவரே. எங்களை மன்னிங்க, எங்களை மன்னிங்க ஆண்டவரே. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.